ஹலோ காய்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம கீதாஞ்சலி மல்லி வெச்சண்டி அப்படின்ற ஒரு வித்தியாசமான காமெடி பேய் படத்தை தாங்க பார்க்க போறோம். ஊருக்குள்ள எவ்வளவோ பேய் படம் எடுத்து பார்த்திருப்போம். ஆனா இங்க பேயை வச்ச படம் எடுக்கிறாங்க. இது என்னடா கூத்துன்ற மாதிரி கேக்குறீங்களா? இவங்க பேயை வச்சுதான் படம் எடுக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாதுங்க. அப்படி அந்த பேய் யாரு? இன்னொரு பக்கம் அஞ்சலின்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்களோட அக்கா கீதாஞ்சலி வேற இறந்துருப்பாங்க. என்னதான் இறந்து போனாலும் அவங்களுடைய ஆத்மா ஒரு பொம்மைக்குள்ள பூந்துக்கிட்டு ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியனை மிரட்டிக்கிட்டு இருக்குங்க. அப்படி இந்த பேய்க்கும் அந்த பேய்க்கும் என்ன டிஃபரன்ஸ்? இதுல என்ன மாதிரியான ட்விஸ்டுகள்லாம் காத்திருக்கு? இப்ப நம்ம அஞ்சலியா இருக்கிற நம்ம ஹீரோயின் உண்மையாலேயே யாருன்ற பல ட்விஸ்டுகளை தான் இந்த படத்துல பார்க்க போறோம். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட வாய்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக்கோட, புரியுதா, லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனியை காமிக்கிறாங்க. அந்த கம்பெனியில ராத்திரி பத்து மணி ஆகியும் வேலையை முடிக்காத ஒரு பொண்ணையும் காமிக்கிறாங்க. ஆபீஸ்ல இருக்கவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா வேலை முடிச்சிட்டு கிளம்ப இப்ப அந்த பொண்ணுக்குமே என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க ஹெச்ஆர் இருக்காருங்க. அவர்கிட்டயே வந்து நான் வேலையை முடிச்சிட்டேன் சார், நான் எவ்வளவு டைம் உட்காந்து வேலை பார்க்கறது, நீங்க என்ன அமெரிக்கால ஷிஃப்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிதான் சார் எனக்கு மட்டும் அந்த ப்ரமோஷனை கொடுங்களேன்ற மாதிரி கேட்க அந்த ஹெச்ஆரும் சுத்தி முத்தி பாக்குறாரு. அடடே, ஆபீஸ்ல யாருமே இல்ல போல இருக்கேன்னு சொல்லிட்டு ஆ அதெல்லாம் மாத்திரலான்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்டயே கொஞ்சம் நெருங்கி வராரு. இதுல அந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. அங்கேயே அந்த ஹெச்ஆர் அடிச்சுட்டு அங்கிருந்து ஓட பின்னாடியே வந்த அந்த ஹெச்ஆரும் திடீர்னு ஒரு விஷயத்த கவனிக்கிறாரு. அவருக்கு பின்னாடி யாரோ கத்துற மாதிரி ஒரு சவுண்டு வருதுங்க. வெளியே கதவு வேற லாக் ஆயிருக்குங்க. அப்போ திடீர்னு ஒரு கை வந்து அவரை தர தரன்னு இழுத்துட்டு அங்க இருக்கிற கம்ப்யூட்டர் கேபிள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது மூலியமா அவரை கட்டி அந்த ஆபீஸ் மொட்டை மாடியில இருந்து கீழே தள்ளி விடுதுங்க. அப்படி அந்த கை யாரு அப்படின்றதுதான் இப்ப பார்க்க போறோம். இப்ப அடுத்த நாளே இந்த ஆபீஸ்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு சொல்லி பல சாமியார்கள் எல்லாம் கூட்டிட்டு வராங்க. அதுல அந்த சாமியாரும் இங்க ஒரு பயங்கரமான ஆத்மா இருக்கு, அதுவும் யாரையோ பழிக்கு பழி வாங்கணும்னு நினைக்குது. உங்க ஆபீஸ்ல நேத்து ஒரு பொண்ணுக்கு சில தவறான விஷயம் நடந்திருக்கு, அதனால்தான் அந்த ஹெச்ஆரை இந்த ஆத்மா போட்டு தள்ளி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொம்மையை எடுத்துட்டு வந்து வைக்கிறாரு. இப்ப பல மந்திரங்கள் எல்லாம் பண்ணி அந்த ஆத்மாவை அந்த பொம்மைக்குள்ளையும் அடக்குறாரு. ஊருக்கு வெளியே போய் இந்த பொம்மையை புதைச்சிட்டு வரவும் சொல்றாரு. அப்படி அந்த பொம்மையை சில சாமியார்கள் போயிட்டு ஊருக்கு வெளியே இருக்கிற ஒரு இடத்துல புதைச்சு வைக்க அப்படியே இன்னொரு பக்கம் அந்த பொம்மைக்குள்ள இருக்கிற கீதாஞ்சலியும் காமிக்கிறாங்க. கீதாஞ்சலி அஞ்சலி ரெண்டு பேரு, அதாவது ட்வின்ஸ். அதுல அக்கா கீதாஞ்சலி ஒரு பையனை ரொம்ப சின்சியரா லவ் பண்ணிருப்பாங்க. அதே வேலையில ஒரு கம்பெனிலையும் வேலைக்கு சேர்ந்திருப்பாங்க. அந்த கம்பெனியோட முதலாளி இந்த கீதாஞ்சலியை அடையணும்னு நினைப்பாரு. அதுக்காக ஒரு பிளான போட்டு கீதாஞ்சலியோடைய காதலனை அடிச்சு காயப்படுத்தி நம்ம கீதாஞ்சலிய அங்கேயே அவங்க முதலாளியால சூறையாடப்படுறாங்க. அதுக்கப்புறம் இந்த கீதாஞ்சலி பேயா வந்து ஒரு இயக்குனர், ஒரு நடிகர், அவங்க தங்கச்சி அஞ்சலி இவங்க மூணு பேரோட உதவியோட அந்த முதலாளிய பழிவாங்கி அந்த முதலாளியோட கதையையும் முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் பெண்கள் கிட்ட யாரெல்லாம் தவறா நடக்கிறாங்களோ அவங்களெல்லாம் இந்த ஆத்மா இந்த மாதிரி சூறையாடிக்கிட்டு இருக்குங்க.
இப்ப புதைக்கப்பட்ட இந்த பொம்மையும் ஒரு மணல் அள்ளுற லாரி மூலியமா பொம்மையோடு சேர்ந்து மணலையும் அள்ளிக்கிட்டு போக அந்த மணலை ஒரு இடத்துல கொட்டி வச்சிருக்காங்க. அங்கிருந்து அந்த பொம்மையை ஒரு சின்ன பொண்ணு எடுக்குது. அப்படியே இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. இவர் நம்ம கதையில மட்டும் ஹீரோ இல்லைங்க, அந்த படத்துலயும் ஹீரோ. எதுக்காகனா அவரு எப்படின்னா ஒரு பெரிய ஹீரோ ஆகணும்னு நினைப்பாரு. இப்ப கூட ஒரு பொண்ணை லவ் பண்ணுவாரு. இவர் ஃப்ரைட் ரைஸ் கடையில வேலை பார்க்கறதுனால அவங்க அப்பா பணக்காரரா இருப்பாருங்க. நீ மூணு மாசத்துல ஹீரோவாகிட்டு என் பொண்ணை கட்டிக்கோன்னு சொன்னதுனால இப்போ ரொம்ப துடியா துடிப்பாரு. இப்ப இந்த ஹீரோக்கு சில ரூம்மேட்ஸ் இருப்பாங்க. உங்களுக்கு குழப்பம் வராம இருக்கணும்னு சொல்லி அவங்க பேரை சொல்லாம அவங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறாங்களோ அதை வச்சே நம்ம கூப்பிட்டுப்போம். இவரு அந்த ரூம்ல இருக்கிற டைரக்டர், இவரு அசிஸ்டன்ட் டைரக்டர், கூட இருக்க இன்னொருத்தர் எடுப்புங்க. இவங்க ரூம்ல தான் நம்ம ஹீரோ இருப்பாரு. அப்படி இவங்க நாலு பேரும் சினிமா வாய்ப்புக்காக பயங்கரமா அலைவாங்க. தெலுங்கு ப்ரொடியூசர் இந்த தில்ராஜ் இருக்காருல, அவரு கம்பெனில எல்லாம் கூட கேட்டு பார்ப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அசிங்கம் மட்டும் தாங்க கிடைக்கும். நம்ம டைரக்டர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் கதை சொல்லாத ஆபீஸே இல்லைங்க. அப்படி ஒரு டைம்ல தான் அந்த டைரக்டருக்கு ஒரு ப்ரொடியூசரோட அசிஸ்டன்ட் கால் பண்றாரு. நீங்க சொன்ன அந்த கதை எங்க ப்ரொடியூசருக்கு ரொம்ப பிடிச்சு போயிருக்கு, உடனே வந்து படத்தை ஆரம்பிங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல அனுப்பி இப்ப வாச்சு நம்புறீங்களான்ற மாதிரி கேட்க இப்ப இவங்க நாலு பேரும் ஷாக் ஆகுறாங்க. கிளம்பி ஊட்டிக்கும் வராங்க. அப்படியே இன்னொரு பக்கம் அந்த சின்ன பொண்ணு அந்த பொம்மையை எடுத்துட்டு வந்திருக்கோம் பாத்தீங்களா, அப்படி சிக்னல்ல நின்னு நிறைய பொம்மைகளை வித்துக்கிட்டு இருக்க அதுல இந்த பொம்மைய கார்ல வர ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் பாக்குறாருங்க. அவருக்கு இந்த பொம்மையெல்லாம் கலெக்ட் பண்ணி வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அப்படி இந்த பொம்மையோ என்ன விலைன்னு கேட்க ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு சொன்னாலும் இவர் நூறு ரூபாய் மட்டும் கொடுத்துட்டு அந்த பொம்மையை வாங்கிட்டு போறாரு. அந்த பொம்மைய அவர்கிட்ட விட்டதுக்கு அப்புறம் இந்த சின்ன பொண்ணுமே வில்லத்தனமா சிரிக்கிறாங்க. இப்ப ஹைதராபாத்ல இருந்து அந்த ப்ரொடியூசர் நம்ம ஹீரோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேருக்கும் பிளைட்ல டிக்கெட் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ அதே பிளைட்ல தான் இந்த மிமிக்ரி ஆர்டிஸ்டும் அந்த பொம்மையோட டிராவல் பண்றாரு. அப்படி இவங்க கோயம்புத்தூருக்கும் வந்து இறங்க அப்படி ராமலிங்கம் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் இந்த மிமிக்ரி ஆர்டிஸ்ட ஏர்போர்ட்ல வந்து பிக்கப் பண்ணிக்கிறாருங்க. இந்த ராமலிங்கம் கூடவே ரெண்டு பெண்களை வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் அநாகரிகமாவும் நடந்துப்பாரு. அதெல்லாம் பொம்மைக்குள்ள இருக்கிற இந்த ஆத்மாவும் பார்த்து பயங்கர கோவப்படுங்க. இங்க நம்ம அஞ்சலியை காமிக்கிறாங்க. அதாங்க அந்த ஆத்மா கீதாஞ்சலியோடைய தங்கச்சி. அவங்க ஊட்டியில தான் ஒரு காஃபி ஷாப் நடத்திட்டு வருவாங்க. இப்ப அந்த காஃபி ஷாப்புக்கு தான் இந்த மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அந்த பொம்மையோட வந்திருக்காருங்க. அந்த பொம்மைக்குள்ள இருக்கிற ஆத்மாவோ தன்னோட தங்கச்சி அஞ்சலிய பாக்குது. அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு போல. அஞ்சலியோ ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில இருந்து அவங்கள காப்பாத்தணும்ன்ற மாதிரி இந்த பொம்மைக்குள்ள இருக்கிற ஆத்மாவும் அங்க யோசிக்குது. அப்படி அஞ்சலி என்ன பிரச்சனையில இருக்காங்க, அதை இந்த ஆத்மா காப்பாத்துதா இல்லையான்றத பின்னாடி பார்ப்போம். இப்ப அந்த ப்ரொடியூசரோட அசிஸ்டன்ட் இருக்காரு பாத்தீங்களா, அவரு வந்து நம்ம ஹீரோ இந்த டைரக்டர் இவங்க எல்லாரையும் பிக்கப் பண்ணிக்கிட்டோம் அந்த ப்ரொடியூசரோட பங்களாக்கு கூட்டிட்டு போறாரு. ஒரு பந்தாவான ஒரு ஆள் வராருங்க. இவரு தான் ப்ரொடியூசர் போல இருக்கு. தம்பிகளா, உங்களோட கதையெல்லாம் கேட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் நீங்க எடுத்த சின்ன சின்ன படங்களையும் பார்த்து ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இப்போ உங்களோட கதைகள் எல்லாம் வச்சுக்கிட்டு இப்ப படம் எடுக்க முடியாதுப்பா, ட்ரெண்டே கொஞ்சம் மாறி போய் தான் கிடக்கு. ஹாரர் படத்தை எடுத்தாதான் எல்லாரும் பாக்குறாங்க, என்கிட்டயே கதை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ப்ரொடியூசரே ஒரு ஹாரர் காமெடி கதையை சொல்றாருங்க. இதுக்கு நல்ல ஸ்கிரீன் பிளே மட்டும் எழுதி இந்த படத்தை எடுங்கன்ற மாதிரி சொல்ல இப்போ நம்ம டைரக்டருமே பயங்கர சந்தோஷப்படுறாரு. நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவரே இந்த கதையில ஹீரோவா நடிக்கட்டும், ஹீரோயின் சப்ஜெக்ட் தான், அதனால ஹீரோயின் மட்டும் நல்லா வெயிட்டா தேடலாம்னு சொல்லிட்டு இப்ப இந்த கதை நடக்கிறதுக்கு ஒரு லொகேஷன் இருக்கும் பாத்தீங்களா, அப்படி ஊட்டியில நடன மாளிகைன்னு ஒரு இடம் இருக்குங்க. அந்த இடத்த இந்த ப்ரொடியூசர் இவங்களுக்கு சஜஸ்ட் பண்றாரு. அப்படி இவங்களும் அந்த இடத்துல லொகேஷன் பாக்குறதுக்காக போக அப்பதான் அங்க இருக்கிற ஒரு டீ கடைக்காரரு, என்னையா ரொம்ப நாளுக்கு அப்புறம் நடன மாளிகையில ஏதோ சம்பவத்தை பண்ண போறாங்க போல இருக்கே, அந்த இடத்த பத்தி தெரியாம போயிட்டு இருக்காங்களேன்ற மாதிரியும் சொல்ல, அப்படி என்னையா இடம் இது அப்படின்ற மாதிரி கேட்கும் போதுதான் அந்த நடன மாளிகையோட கதையை அந்த டீ கடைக்காரரும் அவரோட கஸ்டமர்ஸ் கிட்ட சொல்றாரு. சாஸ்திரி அப்படின்ற மாதிரி ஒரு ஆள் இருந்தாரு. அவர் பயங்கரமா நடனம் ஆடுவாரு. அவருக்கு ஒரு அன்பான குடும்பம் இருந்தது. குடும்பமே ஒரு இசை குடும்பம் தான். அவருக்கு ரெண்டு மகள்கள், ரெண்டு மகள்களும் சூப்பரா டான்ஸ் ஆடுவாங்க. அப்படி இருக்கும் போது தான் அவரோட முதல் மகள் ஊருக்குள்ள இருக்கிற ஒரு பையனை காதலிச்சா. நம்ம சாஸ்திரிக்கு காதல்னா பிடிக்காதுன்னு சொல்லிட்டு சாஸ்திரி கிட்ட சொல்லாமையே அந்த மகள் ஓடி போயிட்டா. அன்னில இருந்து தன்னோட முதல் மகளை தலைமுழுகிட்டு அவரோட எல்லா நடன கலைகளையும் அவரோட ரெண்டாவது மகளுக்கு சொல்லி கொடுத்தாரு. அப்படி ரெண்டாவது மகளும் ஒரு கட்டத்துல காதலிக்க ஆரம்பிச்சா. முதல் மகள் மாதிரியே அவளும் ஓடி போலான்னு பெட்டியெல்லாம் எடுத்துட்டு வெளியே வந்தா சாஸ்திரியா அவங்க மனைவியும் இவளை கையும் களவுமா புடிச்சிட்டாங்க. அடுத்த நொடியே இவளை ரூம்ல போட்டு அடைச்சி சாஸ்திரி அந்த ரெண்டாவது மகள் காதலிச்ச பையனையும் வெளு வெளுன்னு போட்டு வெளுத்துட்டாங்க. அந்த பையனும் லவ் ஃபெயிலியர்ல ஒரு ஹைட்டான இடத்துல இருந்து கீழே குதிச்சு போயே சேர்ந்துட்டான். தன்னோட காதலன் போனதுக்கு அப்புறம் நான் மட்டும் உயிரோட இருக்கணுமான்னு சொல்லி சாஸ்திரியோட ரெண்டாவது மகளும் ஒரு ஒரு தீக்குச்சியை எடுத்து தன்னைத்தானே அங்க பத்த வச்சுக்கிட்டா. அதுல இறந்து போனது அவ மகள் மட்டும் இல்ல, அவ தன்னைத்தானே பத்த வச்சதுல வீடு முழுக்க ஃபயர் வந்து சாஸ்திரியோட குடும்பமே அங்க இறந்து போச்சு. அது ஒரு பெரிய மாளிகை அப்படின்றதுனால அந்த சாஸ்திரியோட இடத்த நாளளவுல ஒரு ஹோட்டலா மாத்துனாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு காதலன் காதலி வீட்ல இருந்து ஓடி வந்து அந்த ஹோட்டல்ல இருக்கிற ஒரு அறையில தங்கினாங்க. அவங்க எதுக்காக தங்கினாங்களோ, ஆனா அங்க இருக்கிற சாஸ்திரியோட ஆத்மா அவங்கள சும்மா விடல. அந்த இடத்துலயே அவங்க ரெண்டு பேரோட கதையும் முடிச்சுது. அதுக்கப்புறம் அந்த ஹோட்டல்ல தங்கின எந்த காதலர்களும் உயிரோட இல்லைன்ற மாதிரியான செய்திகள் அப்பப்போ நியூஸ் பேப்பர்ல வரும். அதுக்கு மேல அங்க ஹோட்டலே நடத்த முடியாம அந்த ஓனரும் திண்டாடி ஒரு கடத்துல ரொம்ப ரொம்ப கம்மியான காசுக்கு ஒரு ப்ரொடியூசர் கிட்ட இந்த மாளிகையை வித்துட்டு ஓடிட்டாரு. அப்படிப்பட்ட ப்ரொடியூசர் தான் இப்போ அவங்களோட நடிகர் டைரக்டர்லாம் வச்சு ஒரு படம் எடுக்க போறாராம். படம் எடுக்கிறவங்க உயிரோட திரும்புவாங்களா, பொறுத்திருந்து பாப்போன்ற மாதிரி அந்த டீ கடைக்காரர் சொல்ல, இந்த எந்த விஷயமும் தெரியாம நம்ம ஹீரோ இந்த டைரக்டர் எல்லாரும் அந்த இடத்துக்கும் போறாங்க. அடடே லொகேஷன் பிரமாண்டமா இருக்கே, நம்ம பேசிட்டே போட வேணாம் போல இருக்கு, பாக்கத்துக்கே பேய் பங்களா மாதிரி தான் இருக்குன்ற மாதிரியும் சொல்ல, இதெல்லாம் அந்த ப்ரொடியூசரோட அசிஸ்டன்ட்டும் கேட்டுக்கிட்டு, டேய் இதுவே பேய் செட்டு தாண்டா, இதை பத்தி தெரியாம இங்க வந்துட்டீங்களாடான்ற மாதிரி மனசுக்குள்ள நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம அஞ்சலியை காமிக்கிறாங்க. நம்ம அஞ்சலி ஒரு பையனை காதலிப்பாங்க. ஆனா கல்யாணம் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் தானே சொல்லி கல்யாணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இங்க இந்த மிமிக்ரி ஆர்டிஸ்ட் இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஒரு ஸ்டேஜ் ஷோலையும் கலந்துகிட்டு நிறைய ஜோக் சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. அப்படி பொம்மையை வச்சு மிமிக்ரி பண்ணுவாங்கல்ல, அதுக்கு அவரோட பொம்மையையும் யூஸ் பண்றாரு. பொம்மைக்கு தானே வாய்ஸ் கொடுக்கலான்னு பார்த்தா அந்த இடத்துல பொம்மையே பேசுதுங்க. இந்த மிமிக்ரி ஆர்டிஸ்டுக்கு ஒண்ணுமே புரியல. சுத்தி இருக்கவங்க எல்லாம் அந்த பொம்மை மாதிரியே அழகா மிமிக்ரி பண்றாங்களேன்ற மாதிரி கை தட்டினாலும் அங்க அந்த பொம்மை பேசிக்கிட்டு இருக்கா. அதுல இவரு உறைஞ்சு போறாரு. ஒரு கட்டத்துல அந்த பொம்மை ப்ரொடியூசர் இருக்காரு பாத்தீங்களா, அதாவது அந்த ஸ்டேஜ் ஷோலாம் ஆர்கனைஸ் பண்ணிருப்பாரு. அவர் அங்க ரெண்டு பெண்கள் கூட தப்பு தப்பா தொட்டுட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்து அவரை கேவலப்படுத்துற மாதிரி அந்த பொம்மை அங்க பேசுதுங்க. ஆனா அந்த ஆளும் இந்த மிமிக்ரி ஆர்டிஸ்ட் தான் நம்மளை கேவலப்படுத்தி பேசிட்டான்னு சொல்லி அவருக்கு கொடுக்க இருக்கிற பேமெண்ட்டையும் கட் பண்ணி இதுக்கப்புறம் உன்னை வச்சு ஸ்டேஜ் ஷோவே பண்ண மாட்டேன்ற மாதிரியும் கத்தி விட்டுறாரு. இப்ப இந்த மிமிக்ரி ஆர்டிஸ்ட் இந்த பொம்மை முன்னாடியும் உட்காந்துக்கிட்டு, நான் காண்பதெல்லாம் கனவா இல்ல நிஜமா, இங்க என்ன நடக்குது, பொம்மை கூட நான் பேசிக்கிட்டு இருக்கேனா, பொம்மை பேசுதா, என்னடா இதுன்ற மாதிரி நினைக்க எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஊட்டி மலை மேல இருந்து அந்த பொம்மைய கீழே தூக்கியும் போட்டுட்டு இப்போ அவரு தூங்கவும் செய்யறாரு. அப்படி காலையில எழுந்து பார்த்தா இவருக்கு பக்கத்துல அந்த பொம்மை படுத்துக்கிட்டு இருக்குங்க. ஆத்தாடி, இது என்ன ஆனபிள் பொம்மையோட ரொம்ப மோசமான பொம்மையா இருக்கும் போல இருக்குன்ற மாதிரி இவருக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஷிவர் ஆகுதுங்க. இங்க இந்த டைரக்டர் ஹீரோலாம் சேர்ந்து ஹீரோயினும் தேடிக்கிட்டு இருக்க அப்ப ப்ரொடியூசர் கிட்ட இருந்து ஒரு கால் வருதுங்க. ஹீரோயின் கிடைச்சிட்டா, அஞ்சலி அப்படின்ற ஒரு பொண்ணு ஊட்டியில ஒரு காஃபி கடை வச்சிருக்கா, அங்க போய் அவளை பாருங்கன்ற மாதிரி கூப்பிட இவங்களும் அந்த அஞ்சலியை பார்க்க வராங்க. அங்கதாங்க இவங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ். ஆல்ரெடி இந்த அஞ்சலி இந்த டைரக்டருக்கும் அவர் கூட இருக்கிற அந்த அசிஸ்டன்ட்டுக்கும் பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்திருப்பாங்க. நான் முன்ன சொன்னல, இந்த அஞ்சலியோட அக்கா இப்ப கூட ஆத்மாவா பொம்மைக்குள்ள இருப்பாங்களே, அந்த கீதாஞ்சலி பேயா வந்து அவங்க முதலாளிய பழி வாங்கியிருப்பாங்களே, அந்த சமயத்துல இந்த டைரக்டரும் இந்த அசிஸ்டன்ட்டும் தான் இவங்க கூட இருந்திருப்பாங்க. அதெல்லாம் அங்க நினைச்சு பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. அப்படி இந்த அஞ்சலியோட அழகுல மயங்கி தான் இந்த ப்ரொடியூசரும் அஞ்சலி ஹீரோயினா நடிக்க கேட்டிருப்பாரு. இவங்களும் பண கஷ்டத்துல இருக்கிறதுனால சரின்னு ஒத்துப்பாங்க. இப்ப அஞ்சலியும் கூப்பிட்டு பத்து லட்ச ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து சீக்கிரமா ஷூட்டிங் ஆரம்பிங்கன்ற மாதிரி பேச அப்பதான் அஞ்சலியோட காதலன் இந்த ப்ரொடியூசரு கீழே தாங்க வேலை பார்ப்பான். நீ ஹீரோயினா நடிக்கிறியான்னு சொல்லி அஞ்சலி கூடயும் சண்டை போட செய்யறான். அதை இந்த ப்ரொடியூசரும் நோட் பண்றாருங்க. இப்ப ஷூட்டிங்கான ஏற்பாடுகள்லாம் நடக்குது. அந்த மாளிகை இருக்குல்ல, பேய் மாளிகை, அதுலயும் செட்டெல்லாம் போடுறாங்க. ஒரு கடத்துல அந்த செட்டு போட்டு இருந்த பையன் திடீர்னு மொட்டை மாடியில இருந்து தவறி விழுறாங்க. அதுல அந்த பையன் இறந்தே போறான். இதை எல்லாமே அந்த ப்ரொடியூசரோட அசிஸ்டன்ட்டும் நோட் பண்ண அப்ப மொட்டை மாடியில பார்க்கும் போதோ ஒரு உருவத்தையும் அவர் கவனிக்கிறாரு. சார், ஊருக்காரங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் போல இருக்கு, சாஸ்திரியோட ஆத்மாதான் அந்த பையனை இப்படி பண்ணிருக்கு, ஷூட்டிங் நடந்தா ரிஸ்க் சார், எல்லார் உயிரும் போறதுக்கான வாய்ப்பும் இருக்குன்ற மாதிரி சொன்னாலும் அந்த ப்ரொடியூசர் அங்கதான் ஷூட்டிங் நடந்தாகணுன்ற மாதிரி விடாப்பிடியா இருக்காருங்க. போலீஸ்காரங்களுக்கும் லஞ்சம்லாம் கொடுக்க செய்யறாரு. அப்படி இந்த ப்ரொடியூசர் எவ்வளவு விடாப்பிடியா இருக்கிறதுக்கு என்ன தெரியுமா காரணம்? அவரோட அப்பா தாங்க. அங்கதான் இன்னொரு ட்விஸ்டையும் உடைக்கிறாங்க. ஓப்பனிங் சீன்ல ஒரு முதலாளி வந்திருப்பார்ல, அதான் ஹீரோயினோட அக்கா கிட்ட கூட தப்பா நடந்து அவங்கள போட்டு தள்ளி அதுக்கப்புறம் அவங்க பேயா வந்து அந்த முதலாளிய போட்டு தள்ளி ஒரு கதை சொல்லியிருப்பனே, அந்த கதையில வந்த முதலாளி தான் இந்த ப்ரொடியூசருடைய அப்பா. தன்னோட அப்பாவை போட்டு தள்ளின இந்த அஞ்சலியும், ஏன்னா அஞ்சலியோட உடம்புல புந்துதான் அவங்க அக்கா கீதாஞ்சலி போட்டு தள்ளியிருப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு உதவி பண்ண இந்த டைரக்டர் அவரோட அசிஸ்டன்ட் எல்லாம் உயிரோட இருக்கக்கூடாது, அவங்கள எப்படின்னா போட்டு தள்ளணுன்ற மாதிரி நினைச்சிருப்பாரு. அதுக்காக பிளான் பண்ணி தான் இவங்க எல்லாரையும் ஷூட்டிங்ன்ற பேர்ல இந்த பேய் பங்களாக்குள்ள அனுப்பி அந்த சாஸ்திரியோட பேய வச்சு இவங்களை போட்டு தள்ளலான்னு ஒரு முடிவு எடுத்திருப்பாரு. இதுக்காக தாங்க எவ்வளவு நாடகமும் நடந்திருக்கும். இது எல்லாமே இப்ப பொம்மைக்குள்ள இருக்கிற அஞ்சலியோடைய அக்கா கீதாஞ்சலிக்கும் தெரியுங்க. இந்த ஆபத்துல இருந்து தன்னோட தங்கச்சி அஞ்சலிய காப்பாத்துறதுக்காக தான் அவங்க ஆத்மாவா இருப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட பொம்மைய இப்ப ஒரு நெருப்புல போட்டு இந்த மிமிக்ரி ஆர்டிஸ்டும் கொளுத்துறாரு. ஆனாலும் அந்த பொம்மை உயிரோட வருதுங்க. உனக்கு என்னதான் வேணும், யாரு நீ அப்படின்ற மாதிரி அந்த மிமிக்ரி ஆர்டிஸ்ட் கேட்க, என் பேரு கீதாஞ்சலி, என்னோட தங்கச்சி அஞ்சலியை நான் பார்க்கணும், அவகிட்ட என்ன ஒப்படைச்சிரு, நான் உன்னை விட்டு போயிடுவேன்ற மாதிரி சொல்ல அவ எங்க இருக்கான்ற மாதிரி கேட்கும் போதோ ஊட்டியில ஒரு காஃபி ஷாப்ல இருக்கா, அங்க என்ன கூட்டிட்டு போன்ற மாதிரியும் கேக்குது. இப்ப அந்த நடன மாளிகையை காமிக்கிறாங்க. அங்க பூஜையெல்லாம் போட்டு இந்த படத்தையும் ஆரம்பிக்கிறாங்க. நாளைக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுதுங்க. அதனால ரிஹர்சல் எல்லாம் பார்த்துட்டு அன்னைக்கு ராத்திரி இவங்க எல்லாருமே அந்த மாளிகையிலேயே தங்கலான்னு முடிவெடுக்கிறாங்க. அப்படி நம்ம அஞ்சலி தூங்கிக்கிட்டே இருக்க திடீர்னு இந்த சந்திரமுகியில வர மாதிரி யாரோ நடனமாடுற மாதிரியான சவுண்ட் எல்லாம் கேக்குதுங்க. இவங்க ரொம்ப பயந்து போறாங்க. என்னவா இருக்குன்னு சொல்லி வெளியே கதவு திறந்துகிட்டும் வராங்க. அப்ப கீழே ஊஞ்சல் ஏதோ ஆடிக்கிட்டே இருக்குங்க. ஒருவேளை மனபிராந்தியா இருக்குமோன்னு சொல்லி அங்கிருந்து திரும்ப அப்போ கீழே ஏதோ உருவம் நிழலா தெரியுது. ஆத்தாடின்னு சொல்லி திரும்பி பார்த்தா அங்க ஒரு பேய் வந்து பயங்கரமா கத்துதுங்க. கூட சேர்ந்து நம்ம அஞ்சலியும் அலற உடனே அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ இந்த டைரக்டர் எல்லாரும் வந்து குவிகிறாங்க. என்னாச்சுன்ற மாதிரி கேட்கும் போதோ இந்த வீட்டுல ஏதோ இருக்கு, நான் ஒரு உருவத்தை பார்த்தேன்ற மாதிரி சொல்ல அந்த ப்ரொடியூசரோட அசிஸ்டன்ட் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் ஆஹா சாஸ்திரியோட ஆத்மா வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு போலயேன்ற மாதிரி நினைக்க, ஆனா இந்த டைரக்டர் ஹீரோக்கெல்லாம் இதை பத்தி தெரியாதுல்ல, அதெல்லாம் ஒண்ணு இல்ல மனபிராந்தியா இருக்குன்னு சொல்லிட்டோம் சமாளிச்சு விட்டுறாங்க. இப்ப அந்த ப்ரொடியூசரோட அசிஸ்டன்ட்டும் ராத்திரி நம்ம ஹீரோயின் அஞ்சலிக்கு நடந்த விஷயத்தெல்லாம் அந்த ப்ரொடியூசருக்கு கால் பண்ணி சொல்றாருங்க. அந்த ப்ரொடியூசர் முகத்துல ஒரு சிரிப்பு, நான் நினைச்ச பிளான் கரெக்டா ஒர்க் அவுட் ஆகுதுன்ற மாதிரி நினைக்கிறாரு. இந்த ப்ரொடியூசருமே ஒரு காலத்துல அந்த மாளிகை வாங்கினதுக்கு அப்புறம் அதுக்குள்ள போய் பார்த்துருப்பாருங்க. அப்பதான் அந்த ப்ரொடியூசருக்கு உள்ள சாஸ்திரியோட ஆத்மா அதுக்கப்புறம் அவங்க குடும்பமே ஆத்மாக்கெல்லாம் சுத்திட்டு இருக்கிறது தெரிய வரும். இப்ப அடுத்த நாள் காலையில ஒரு கேமராமேனும் வந்து இறங்குறாங்க. ஆனா நம்மால அப்படி அந்த இடத்துல வந்து நிறைய காமெடி கலாட்டாக்களை காமிக்கிறாங்க. அப்படி அவருக்கு ஹீரோ ஹீரோயினெல்லாம் அறிமுகப்படுத்தி வச்சு அவரும் அதே மாளிகையில தாங்க ஒரு ரூம்ல தங்குறாரு. என்னையா ரூம்ல ஏசி கூட இல்ல, சரி பாத்ரூம் ஆச்சு நல்லா இருக்கான்னு சொல்லி பாத்ரூமை திறந்து பார்த்தா உள்ள சாஸ்திரியோட ஆத்மா நிக்குதுங்க. இவன் யார் யா குறுகால வந்து நின்னுக்கிறான்? இப்படிதான் கேமராமேனோட ரூம்ல கண்டவன் பாத்ரூம் யூஸ் பண்ணுவானான்னு சொல்லி அது பேயின்னு கூட தெரியாம இவரு கீழே வந்து சண்டை போட ஆரம்பிச்சிடுறாரு. ப்ரொடியூசரோட அசிஸ்டன்ட்டும் ஐயோ சாஸ்திரியோட ஆத்மாவா இருக்குமோன்னு சொல்லி பயந்து போய் இப்ப அந்த பாத்ரூமை திறந்து பார்க்க நல்ல வேளை அந்த ஆத்மா மறைஞ்சிருதுங்க. இப்ப அந்த கேமராமேனையும் சமாதானப்படுத்தி அங்கேயே தங்க வைக்கிறாங்க. இந்த இந்த மிமிக்ரி ஆர்டிஸ்டும் அந்த பொம்மையை எடுத்துக்கிட்டு நேரா அந்த காஃபி ஷாப்புக்கும் வராருங்க. ஆனா காஃபி ஷாப் நிரந்தரமா மூடப்பட்டிருக்கு. இப்ப அங்க இருக்கிற அஞ்சலியும் எங்க போனாங்கன்னு உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இப்பதாங்க இவங்க படத்துல ஒரு முதல் சீனை எடுக்கிறாங்க. ஒரு ஓஜா போர்டு மாதிரி இருக்கு. பேய் இருக்கா இல்லையா அப்படின்றத இந்த கிளாஸ் இருக்கும். இந்த கிளாஸ் நகரத்தை வச்சு இந்த வீட்டுல பேய் இருக்குன்றத கண்டுபிடிச்சிடலான்ற மாதிரி தான் அந்த சீனு. இப்ப அந்த கிளாஸை இழுக்கிறதுக்காக ஒரு கயிறு கட்டி தூரத்துல ஒரு ஆளையும் நிக்க வச்சிருக்காங்க. கரெக்டா நம்ம ஹீரோயின் இப்படி ஒரு டைலாக் பேசினதுக்கு அப்புறம் அதை இழுக்கணும்ன்ற மாதிரியும் கமெண்ட் பண்ணிருக்காங்க. அப்படி இவங்களும் அதுக்கேத்த மாதிரி நடிக்க அதே மாதிரி அவங்களும் அந்த டைலாக்கை முடிக்க அந்த கயிறு இருக்கிறவரும் அந்த கயிறை இழுக்கிறாருங்க. திடீர்னு அந்த கயிறு அறுந்து போயிடுது. ஐயோ சீனு சொதப்பிக்கிச்சே, சிங்கிள் ஷாட் மிஸ் ஆயிடுச்சேன்ற மாதிரி ஃபீல் பண்றப்போ திடீர்னு அந்த கிளாஸ் தானா நகருதுங்க. நகர்ந்து போய் அந்த டைரக்டர் என்ன இடத்துல சொன்னாரோ அதே இடத்துல நிக்குது. ஆஹா, ஷாட் சூப்பரா வந்துருச்சுன்னு சொல்லி டைரக்டர், கேமராமேன் எல்லாருமே அந்த கயிறு இழுத்தவரையும் பயங்கரமா பாராட்ட கயிறு அறுந்து போன விஷயத்த அவரும் யாருக்கிட்டையும் சொல்லாம மறைச்சிடுறாரு. ஆனா அவருக்கும் அந்த மர்மம் புரியல, எப்படி அந்த கிளாஸ் நகர்ந்திருக்கும்னு சொல்லி. இப்ப ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு எல்லாரும் தூங்குற சமயத்துல அந்த கயிறு இழுத்தவரும் அவரோட அசிஸ்டன்ட் கூட சேர்ந்துகிட்டு அந்த ஓஜோ போர்ட்லயும் கை வச்சு அந்த கிளாஸ் எப்படி நகர்ந்துச்சுன்ற மாதிரியும் டெஸ்ட் பண்ணி பார்க்க அது ஒரு கட்டத்துல இந்த டைரக்டரும் அவருடைய அசிஸ்டன்ட்ஸுமே கவனிக்கிறாங்க. யோ, அதான் ஷாட் முடிஞ்சிருச்சுல, எதுக்காக அதையே நகர்த்திட்டு இருக்க அப்படின்னு கேட்க, சார் சார் நான் உண்மையை சொல்லிடுறேன், ஆக்சுவலி கயிறு அந்து போச்சு சார், அந்த கிளாஸ் எப்படி நகர்ந்துச்சுன்னு எனக்கே தெரியல சார்ன்ற மாதிரி சொல்ல இந்த டைரக்டருக்கும் ஒன்னும் புரியல. யோ என்னையா சொல்ற, ஒருவேளை இங்க எதுனா இருக்குமோன்ற மாதிரி நினைக்க இப்ப அவரும் அவரோட அசிஸ்டன்ட் கூட சேர்ந்து அந்த கிளாஸை நகர்த்தி பாக்குறாருங்க. ஒன்னும் இல்ல போல இருக்கு, பேயெல்லாம் சும்மா தான் போல இருக்குன்னு சொல்லிட்டு அங்க கையை எடுக்கிறாரு. திடீர்னு அந்த கிளாஸ் கண்ணா பின்னான்னு நகர ஆரம்பிக்குது. அதுல அந்த டைரக்டர் உறைஞ்சு போய் திரும்பி பார்த்தா அங்க அந்த சாஸ்திரி அவர் குடும்பத்தோட பேயா வந்து உக்காந்துட்டு இருக்காருங்க. ஆனா ஆத்தாடின்னு சொல்லிட்டு இப்ப அந்த டைரக்டரும் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுறாரு. இப்ப நேரா அந்த ப்ரொடியூசர் கிட்டயும் வந்து, சார் அந்த மாளிகையில உண்மையாலேயே பேய் இருக்கு சார், இதுக்கு மேல அங்க ஷூட்டிங் நடத்த முடியாது, உயிருக்கே ஆபத்து, எப்படின்னா அங்க இருந்து வேற லொகேஷன் சேஞ்ச் பண்ணுங்கன்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் முடியாது, நீங்க அட்வான்ஸ் வாங்கிட்டீங்க, அக்ரிமெண்ட்லயும் சைன் போட்டீங்க, நீங்க அங்கதான் பண்ணி ஆகணும், ஒரு வேளை லொகேஷன் மாத்த சொன்னீங்கன்னா நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், என்கிட்ட வாங்கின அட்வான்ஸுக்கு ஏமாத்திட்டாங்கன்னு சொன்னா ரெண்டு வருஷம் உள்ள தூக்கி வைப்பாங்க, நீங்க நஷ்ட ஈடா மூணு கோடி ரூபாய் வரைக்கும் எனக்கு கொடுக்கணும், பரவாயில்லையான்ற மாதிரி கேட்க இவங்களுக்கும் என்ன பண்றதுன்னு புரியலைங்க. இப்ப வேற வழி இல்லாம அங்க இருக்கிற ஆர்டிஸ்டுக்கும் இங்க பேய் இருக்கிற விஷயம் எல்லாம் சொல்லாம ஷூட்டிங் நடத்தலான்ற மாதிரியும் முடிவு பண்றாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் அஞ்சலியும் வழக்கம் போல தன்னோட பாத்ரூம்ல குளிச்சுட்டு அப்படியே மெல்ல வெளியே வந்தா அவங்க ரூம்ல இருக்கிற டிவிய ஒரு பேய் உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்குங்க. அதை பார்த்து இவங்களும் அலறி அடிச்சுக்கிட்டு ஐயையோன்னு சொல்லிட்டு கீழே ஓடி வராங்க. இந்த டைரக்டரும் என்னாச்சு என்னாச்சுன்ற மாதிரி கேட்க, இங்க ஏதோ இருக்கு, பேய் இருக்கு, வந்து பாருங்கன்ற மாதிரி சொல்ல, நம்ம படத்துல பேய் வேஷம் போடுறதுக்கு மூணு பேர் வந்திருக்காங்க, அவங்க தான், அவங்க சிவாஜி கணேசன் அளவுக்கு நடிக்கணுமா, அதனால கேரக்டரையே ஊறி போய் அதே வேஷத்தோட இருக்காங்கன்ற மாதிரி சமாளிச்சு விடுறாரு. இதை கேட்ட கேமராமேனும் உண்மை போல இருக்குன்னு நம்பி தன்னோட ரூமுக்கு போறாருங்க. வழக்கம் போல அவர் ரூம்ல தான் அந்த சாஸ்திரி பேயா வந்து நிப்பார்ல, அப்படி இவர் தண்ணி அடிச்சிட்டு இருக்கும் போது அந்த சாஸ்திரி வந்து நிக்கிறாரு. அதை அந்த கேமராமேனும் பாக்குறாரு. டேய் சாஸ்திரி வந்துட்டியாடா, ஏன்டா அப்பப்போ ஓரமா வந்து நின்னுங்கிறா, நாளைக்கு வந்து நடிச்சா போதும், இப்ப நடிக்க தேவையில்லைன்னு சொல்லி வந்து உட்கார சொல்றாரு. என்ன நம்மள பேயின்னு கூட மதிக்காம இப்படி ஹேண்டில் பண்றான்னு சொல்லி சாஸ்திரியும் உட்கார தண்ணி அடிப்பியாடான்னு சொல்லிட்டு சகஜமா பேச ஆரம்பிக்கிறாரு. இங்க நம்ம அஞ்சலியோட ரூம்ல சாஸ்திரியோட மனைவி பேயா வந்து உட்காந்துக்கிட்டு சிரஞ்சீவி பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆண்டி திரும்பி வந்துட்டீங்களா, ஏன் ஆண்டி இன்னும் பழைய சாங்கே கேட்டுனுக்குறீங்க, புதுசா சிரஞ்சீவி சாங் எவ்வளவு வந்திருக்குன்னு சொல்லி அவங்க புது சாங்கெல்லாம் வச்சு விடுறாங்க. ஆத்தாடி பேயினே தெரியாம இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்ற மாதிரி அதை தூரத்துல இருந்து இந்த டைரக்டர் அவங்க அசிஸ்டன்ட்லாம் கவனிக்க ஒரு கடத்துல அவங்க குடும்ப ஆல்பத்தெல்லாம் எடுத்து இந்த பேய்கிட்டையும் காமிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி. இங்க நம்ம ஹீரோவோ அதை விட மோசங்க. அங்க சின்ன பொண்ணு ஒரு பேயா இருக்குங்க. அந்த பொண்ணு பயம்புறத்துக்காக ஒரு இடத்துல உட்காந்து அழுக, உன் நடிப்பே சரியில்லையே, எப்படி தெரியுமா அழுகணும்னு சொல்லி இவரு நாலஞ்சு வெரைட்டியில அழுது காமிக்கிறாரு. பேய்ங்க கூடயே உட்காந்து இவங்க இப்படியெல்லாம் சம்பவம் பண்றாங்க.
இது கூட பரவாயில்லைங்க. அடுத்த நாள் இந்த கேமராமேனும் லைட் எல்லாம் செட் பண்ணி ஆரம்பிச்சிடலாமான்ற மாதிரி கேட்க இந்த டைரக்டருக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆமா இன்னைக்கு பேய் சீன் எடுக்கணும்னு சொன்னல, நேத்தெல்லாம் என் கூட தான் அந்த சாஸ்திரி உட்காந்து மேக்கப் போட்டு தண்ணி வச்சுன்னு இருந்தான், இரு நான் போய் கூட்டுன்னு வரேன்னு சொல்லி அவரு நேரா மேல ரூமுக்கு வராரு. யோ சாஸ்திரி உன் சாட்டு வந்துடுச்சியா, நீ நாயா இங்க டான்ஸ் ஆடுனுக்குறேன்னு சொல்லி பேயின்னு கூட பாராமல் அங்க நம்ம சாஸ்திரியும் இழுத்துட்டு வராரு. சாஸ்திரி வந்த உடனே அதை பாக்குறதுக்கு இந்த டைரக்டர் அவர் அசிஸ்டன்ட்டுக்கெல்லாம் செம பயங்க, ஆத்தாடி பேய் வந்து நிக்குதுன்ட்டு. ஆனா இந்த விஷயம் தெரியாம நம்ம ஹீரோ ஹீரோயின்லாம் பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ரகலை தான். அப்படி அந்த பேய்களை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஆர்டிஸ்டாவே மாத்தி அந்த பேய்களை வச்சே இவங்க ஷூட்டிங் எடுக்கிறாங்க. அதுங்களும் பயம்புறுத்தணும் பயம்புறுத்தணும்னு ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஒவ்வொரு சீன்ல நடிச்சிட்டு போயிடுதுங்க. இதெல்லாம் ஒரு கடத்துல அந்த ப்ரொடியூசரும் கேள்விப்பட, யோ யாரையா அந்த டீம், அந்த டைரக்டருக்கு நேஷனல் அவார்டு தான் கொடுக்கணுன்ற மாதிரிலாம் யோசிக்கிறாரு. இப்படி எல்லாம் போய்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. அந்த பேய்ங்க இவங்க கதையை முடிக்கணும்னா அந்த முக்கியமான சீனை எடுக்கணும். அப்படி ஹீரோவும் ஹீரோயினும் காதலிச்சு வீட்டை விட்டு ஓடுற மாதிரி ஒரு சீன் இருக்கும்ல, அதை எடுங்கன்ற மாதிரியே சொல்ல இப்ப இவங்களும் அந்த சீனை எடுக்க அதை கவனிச்ச இந்த சாஸ்திரி அவங்க குடும்பத்துல இருக்க எல்லா பேய்களும் பயங்கரமா டென்ஷன் ஆகுதுங்க. அந்த இடத்துக்கு வந்து இப்பவே உங்களை கொல்ல போறேன்ற மாதிரிலாம் டைலாக் பேசுதுங்க. அதை பாக்குற கேமராமேனும், ஏ பேய்களா உங்களுக்கு இப்ப டைலாக்கே இல்ல, எதுக்கு தேவையில்லாம ஷார்ட்டை வந்து டிஸ்டர்ப் பண்றீங்கன்ற மாதிரி பயங்கரமா கோவப்படுறாரு. டேரக்டரும் டேய் டேய் அது பேயிடா ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கிறான்ற மாதிரி யோசிக்க ஒரு கடத்துல சாஸ்திரிக்கும் பயங்கர கோவம் வந்து அந்த கேமராமேனையும் ஹீரோவையும் போட்டு அடிச்சிடுறாரு. ரெண்டு பேரும் மயக்கத்துக்கு போறாங்க. மீதி இருக்கவங்களும் உண்மையாலே அதுங்க பேய்ங்க தான் சொல்லிட்டும் அந்த இடத்துல ஷூட்டிங்கை விட்டு காலி பண்ணி ஓடி வராங்க. இப்பதான் நம்ம ஹீரோயினுக்கும் உண்மை தெரியுதுங்க. அப்ப ப்ரொடியூசர் எங்களை மிரட்டினதுனால தான் இந்த உண்மையை சொல்லன்ற மாதிரி டேரக்டர் சொல்ல இவங்களும் அந்த ப்ரொடியூசரோட வீட்டுக்கு போறாங்க. ப்ரொடியூசரோட வீட்டுல தான் இவங்க சைன் பண்ண அந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்குங்க. அதை எடுக்கிறதுக்காக தான் போறாங்க. ஆனா அங்க பாக்குறதோ அந்த ப்ரொடியூசரோட அப்பா அந்த முதலாளியோட போட்டோவை, ஓ இவரோட பையன் தான் இந்த ப்ரொடியூசரா, நம்மள பழிவாங்கறதுக்காக தான் இவன் இப்படி எல்லாம் நம்மள பேய்கிட்ட கோத்து விட்டானா அப்படின்னு அங்கதான் இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அங்க நம்ம அஞ்சலி வந்த உடனே அந்த வீட்டுல இருக்கிற ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் அப்படியே எழற மாதிரியும் அங்க இந்த ப்ரொடியூசரோட அப்பாவுடைய சாம்பல் ஒரு கிண்ணத்துல இருக்கிறதாகவும் அந்த கிண்ணம் கீழே விழுந்து இப்ப அந்த சாம்பல் மூலமா அந்த முதலாளியோட ஆத்மாவும் எழுந்து இப்ப இந்த ப்ரொடியூசர் அவங்க பையனோட உடம்புலயே புகுந்து இந்த அஞ்சலிய போட்டு தள்ளறதுக்கு துரத்துற மாதிரியும் இப்ப அஞ்சலியும் டைரக்டரும் உயிர் தப்பிச்சு ஓடுற மாதிரியும் ஒரு கடத்துல ஒரு திருவிழாலையும் இவங்க போய் மாட்டிக்கிறாங்க. அந்த இடத்துல தான் நம்ம அஞ்சலி அந்த பொம்மையை மீட் பண்றாங்க. அப்பதான் பொம்மை கூட்ட நெரிசல்ல கீழே விழுந்து அந்த பொம்மையை நாலஞ்சு பேர் மிரிச்சு அந்த பொம்மைக்குள்ள இருந்த அஞ்சலியோடைய அக்கா கீதாஞ்சலியோட ஆத்மா வெளியே வருதுங்க. அப்படி அஞ்சலியோட உடம்புலையும் பூந்துக்குது. இப்போ அஞ்சலிய போட்டு தள்ள வந்த அந்த முதலாளியோடைய ஆத்மாவை இந்த அஞ்சலி அக்கா கீதாஞ்சலியோட ஆத்மா தடுத்து நிப்பாட்டுது. அப்படி அங்க ஒரு பயங்கரமான சண்டையை காமிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இது எல்லாத்துக்கும் காரணமாக இருந்த அந்த ப்ரொடியூசரோட கதையையும் அங்க அஞ்சலி உடம்புல இருந்த அந்த கீதாஞ்சலி ஆத்மா முடிக்குதுங்க. அது மூலியமா அந்த ப்ரொடியூசரோட கதையும் முடியுது, அவர் உடம்புல இருந்த அவங்க அப்பா அந்த முதலாளியோட கதையும் முடியுது. இங்க கடைசி ஆசை நிறைவேறதுனால அஞ்சலியோட அக்கா அந்த கீதாஞ்சலியோட ஆத்மாவும் சாந்தி அடையுது. அப்ப அந்த சாஸ்திரியோட ஆத்மா என்னாச்சுன்ற மாதிரி கேக்குறீங்களா? அது இன்னும் அந்த மாளிகையில தாங்க இருக்கு. இவங்க அந்த மாளிகையை விட்டு தப்பிச்சிடுறாங்கல்ல, அதனால அந்த ஆத்மாவை டிஸ்டர்ப் பண்ணாம தான் இருக்காங்க.
ஆனா அங்க இன்னொரு சம்பவம் நடக்குதுங்க. இந்த ஹீரோவையும் இந்த கேமராமேனையும் இந்த சாஸ்திரி வந்து அடிச்சிருப்பார்ல, நம்ம அசந்த நேரமா பார்த்து நம்ம மேலேயே கை வச்சுட்டானான்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல கண்முழிக்கிற இவங்க ரெண்டு பேரும் இன்னமும் அது மனுஷங்க தான்னு நம்பி அர்ஜுன் ரெட்டி ஸ்டைல்ல ஹாக்கி ஸ்டிக் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அந்த சாஸ்திரிய போட்டு தள்ளலான்னு பாக்குறாங்க. ஆனா உள்ள போகும்போது தான் ஆல்ரெடி போட்டு தள்ளதுனால தான் சாஸ்திரி அங்க பேயா இருக்காருன்ற மாதிரி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் தான் அவங்க பேயினே தெரிய வருதுங்க. ஸோ இப்படி இன்னொரு கலகலப்பையும் காமிச்சு அடுத்த பாட்டுக்கான ஒரு சின்ன லீடை போட்டு இந்த படத்தோட கதையும் முடிக்கிறாங்க. ஸோ இந்த கதை எப்படி இருந்ததுன்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. படம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் காமெடியாகவே இருக்கும், ட்ரை பண்ணியும் பாருங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு எ ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.